Hi, good morning. Alberta ட்ரிப்பில் இன்றைக்கி 6th டே. இன்றைக்கி நாங்கள் எங்கெங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எப்போதும் போல் பசங்க சீரியல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்குமே வந்து சீரியல் இருக்குது. அதுக்கப்புறம் கொண்டு வந்த திங்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு பொரியல் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மதியம் லஞ்சுக்கு வந்து தயிர் சாதத்தை கூட சேர்த்து சாப்பிட்றக்காண்டி. எனக்கு வந்து காலையில் காஃபி, ப்ரெட்டு அந்த மாதிரி சாப்பிடுவேன். இந்த ரைஸ் குக்கரில் பார்த்திங்கன்னா சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா மதியம் வந்து இன்றைக்கி சாதம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருந்தா கொஞ்சம் சாதம் நேற்று வச்சது வந்து மிஞ்சமாயிடுச்சு. அதனால அதையும் சேர்த்துட்டு நாங்கள் வந்து தயிர் சாதமாக ரெடி பண்ணிடுவோம். இது வந்து வேஃபில் வாங்கி வச்சுருந்தாங்க, அதனால் அதை போட்டு இன்றைக்கியோட பிரேக்ஃபாஸ்ட்டை பசங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ரெடி ஆகிட்டு இருக்குது வேஃபில். நான் வந்து டேஸ்ட் பண்ணலை, ஏன்னா எனக்கு இது பிடிக்காது அந்த அளவுக்கு. ஸோ எல்லோரும் வந்து இதை சாப்பிடுவாங்க. அது பத்தலைன்னா வேறு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து சாப்பிடணும். ஏன்னா நாளைக்கு இந்த ஏர்பிஎன்பியை வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம். அங்கே வந்து இன்னொரு ஏர்பிஎன்பிக்கு வந்து போயிடுவோம். இதில் வந்து அவங்க கொண்டு வந்த மேப்பிள் சிரப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மேப்பிள் சிரப்பை ஊத்துங்க.
இது ஓகேவா? இந்த பதம் ஓகேவா? ஓ, அங்கே போட்டுக்கலாம்.
நீங்க மேப்பிள் சிரப்பை ஊத்துங்கல்ல.
This is maple syrup.
போடுங்க போடுங்க. லேடிஸ்லாம் வாக்கிங் போயிருக்காங்களா? யாரும் போலங்க, எல்லாரும் இங்க தானே இருக்கோம்.
குளிக்காத போடுறாங்களா? வேற
எங்க இப்ப எங்க டவுன் டவுன் வாக்கிங் சொன்னீங்க, அதெல்லாம் போலையா?
இன்னைக்கு நேரம் இருந்துச்சுன்னா
மெயின் அங்க போகணுமே.
ஓ, எப்படி ஊத்துது?
கார்த்தி, டவுன் டவுன் வாக்கிங் போகணுமா? ஏன்?
ஆல்ரெடி சாதம் வந்து நைட்டு வச்சது மிச்சம் இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து தயிர் போட்டு கிண்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. நான் வந்து கிளம்பி ரெடியாக வந்துட்டதுனால சரி நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதை தாளிக்கணும், ஒண்ணுமே இல்லையே.
பசங்க சாப்பிட மாட்டாங்க தாளிச்சா. வேண்டாம்ல. எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி.
இதை எதையும் நம்பாதீங்க.
ஓ, ரெக்கார்டு ஓடிட்டு இருக்கா?
இவங்க வெறும் கிட்டுறதோட சரி.
சிந்து, இது எப்ப?
யார் யார் டிஸ்டர்ப் பண்ணனா நான் வாட்டில் அங்க வச்சுட்டு நான் வாட்டில் என் வேலையை பாக்குறேன். நீங்க ஏன் அந்த போனை பாக்குறீங்க?
பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே
நானும் வேலை செய்யறேன்.
பத்திக்கிட்டு வருது எனக்கு.
இது வெறும் ரியல் லைஃப் தான், ரியல் லைஃப் கிடையாது. சாதம் வடிச்சதெல்லாம் நாங்க.
யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு குடிக்கிறது இல்லை, யாரு ஃபினிஷ் பண்ணாங்கிறது தான் முக்கியம் இங்க.
தயிர் நல்லா இருந்துச்சு, ஒரு பாக்கெட் அப்படியே போட்டேன்.
போதுமா போதுமா.
உப்பு உடைக்கிற மட்டும் டேஸ்ட் பண்ணுமா.
இன்றைக்கி நாங்கள் பஸ் ரைடு தான் பண்ண போகிறோம். அதனால தான் லன்ச் வந்து இங்கேருந்தே கொண்டு போகிறோம். காருனா நமக்கு தேவையான இடத்துல நிப்பாட்டி ஏதாவது சாப்பிட முடியும். ஆனால் பஸ்ஸில் அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால தான் ஒரு பேக்கிங் மாதிரி எல்லாத்துக்கும் தயிர் சாதமும் கூட வெஜிடபிளும் வச்சு பேக் பண்ணி கொண்டு போக போகிறோம். அதுக்கப்புறம் தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே கையில் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். எல்லாரும் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டாங்க. இங்கேருந்து பஸ்ஸில் போக போகிறோம். எங்கே போக போகிறோன்னா லேக் லூயிஸ்க்கு போக போகிறோம். அதுக்கு வந்து 2 பஸ் மாறணும். அதனால் தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். பஸ் டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். ரிட்டனுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து. இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக இருக்க போகுது. பஸ் ஸ்டாப்புக்கு வந்து வந்துட்டோம். பஸ் வந்து டைமிங்க்கு வந்துடும். அதனால இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, பஸ்ஸில் போகிறோம் அப்படின்ட்டு. நானுமே பஸ்ஸில் போய் ரொம்ப நாளாச்சு. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பஸ் வருது பாருங்க.
போ தமிழ் கோ. அப்பா இருங்க இருங்க. தமிழ் எங்க?
பஸ்ஸில் ஏறி எல்லாருமே உட்காந்தாச்சு. சீட்டுலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இது வந்து ரோம் பஸ் சர்வீஸ். ஸோ வந்து இது வந்து எங்கன்னா லேக் லூயிஸு, அதுக்கப்புறம் மொரைன் லேக்கு இதெல்லாம் போகும். இன்றைக்கி எல்லாத்தையுமே நாங்கள் பஸ்ஸில் போய் தான் பார்க்க போகிறோம். ஸோ பஸ்ஸு வந்து ஃபில் ஆயிடுச்சு. அங்கங்கே சில பேர் நின்றுட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்கு வந்து $12 என்னமோ நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. போக வரவா இல்லை ஒன் வே அப்படிங்கிறது தெரியல. பஸ்ஸு கிளம்பிடுச்சு.
சூப்பராக இருக்குது பாருங்கள். வெளியில் அந்த மவுண்டெயின்லாம் அழகாக இருக்குது. இது வந்து லோக்கல் பஸ் அப்படிங்கிறதுனால டைமிங்லாம் பிரச்சனை இல்லை, எப்போ வேணுமா ஏறிக்கலாம். ஆனால் இன்னொரு பஸ்ஸில் வந்து அந்த டைமிங்க்கு வந்து கரெக்டாக போய் ஏறணும், இல்லைன்னா அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணணும். கொஞ்சம் சீட்டு தான் வந்து ரிசர்வேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து அங்கே போய் தான் பார்க்கணும். இங்கேருந்து 45 மினிட்ஸ் travel பண்ணிவிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி போகணும். ஸோ பஸ்ஸில் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். மகியும் அந்த பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு ஜாலியாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் ஜன்னல் சீட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அதனால வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். மகிக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனி இருந்ததுனால ஜாலியாக பேசி வந்துட்டு இருக்கா. தமிழ் வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்கான். அவன் வந்து நான் தான் பக்கத்தில் உட்காந்தணும், பசங்க கூட போய் உட்கார்றா அப்படின்னா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு ஜாலியாக பஸ் ரைடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நாங்கள் கேன்மோர்லேருந்து இப்போ பேன்ஃபுக்கு வந்திருக்கோம். Banff பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்ட்டுன்னு. அந்த நைட் வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இதில் நடந்து போனால். இப்போ வந்து நாங்கள் பஸ்லேருந்து கீழே இறங்கிட்டோம். ஸோ இன்னொரு பஸ்ஸை வந்து பிடிக்க போகணும்.
தமிழ் கேர்ஃபுல்.
இன்னொரு பஸ்ஸுக்கு வந்து டைமிங் ஆயிடுச்சு. அதனால வேக வேகமாக போயிட்டுருக்கோம். இடம் இருக்குதா என்ன அப்படிங்கிறது தெரியல. ரிசர்வேஷன் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு தனியாக சீட் ஒதுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க போய் லைனில் நிற்கணும். ஸோ எல்லாம் நிறைய பேர் லைனில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியாக தானே புக் பண்ணியிருந்தோம். அதனால் இப்போ நாங்கள் 4 பேர்னா நாங்கள் 4 பேர் முன்னாடி போயிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் கேட்பாங்க டிக்கெட்டு. அதனால் யாருக்காவது இடம் இருந்துச்சுன்னா அவங்க முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு தான் லைனில் நின்றுட்டுருக்கோம். ஸோ எத்தனை பேர்த்த உள்ளே விடுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் தெரியும்.
1, 2, 3, 4.
மொத்தம் 5 டிக்கெட் மட்டும்தான் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 4 பேர் ஏறிட்டு இன்னும் ஒருத்தவங்க யார் வருவாங்கன்னு தெரியலை. ஸோ நாங்கள் வந்து உள்ளே போகிறோம் இப்போ.
I count four people right here, and then
sorry,
நீங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க. தமிழ் எங்கம்மா?
இதெல்லாம் இங்கே நிற்கிறான்.
தமிழ்.
எல்லாருக்கும் ஒரே இடத்துல சீட் கிடைக்கல. அதனால ஸ்ப்ளிட் பண்ணி தான் இப்போ உட்காந்து போயிட்டு இருக்கோம். பஸ் வந்து செம்ம குவைட்டாக இருக்குது. ஒரு சவுண்டு கூட பார்த்தீங்கன்னா வெளியில் கேட்கவே இல்லை. அந்தளவுக்கு ஃப்ளைட்டில் போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நல்லா தான் இருக்குது இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் travel பண்ணுறதுக்கு. மேலே பாருங்கள், ஏசி எல்லாமே இருக்குது. அதுக்குண்டான ஆப்ஷன்லாம் இருக்குது. நம்ம வந்து கூட குறைய வச்சுக்கலாம். அவுட் சைடு பாருங்கள், அந்த வாட்டர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டுன்னு. இங்கே சுற்றிலும் இந்த மாதிரி ரிவர் போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ச்சே அப்படிங்கிற மாதிரி போயிடும். அந்த அளவுக்கு வந்து நிறைய லேக் வந்து இங்கே இருக்குது. மவுண்டைன் பார்த்துட்டே நம்ம வந்து travel பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Y ahora disfruta. Que no el vídeo cual era antes cuando no sale, porque ahora hay vallas, pero antes no había vallas y era más chulo. Ahora disfruta.
No, está congelando, ¿verdad?
Sí, un poquito.
எங்கள் கூட வந்த மித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கே பஸ் ஸ்டாப்பில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் பஸ்ஸு வர 1 hour ஆகுமாமா. ஸோ அதனால் அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும். மகி பாருங்க, தூங்குதா இல்லை வேடிக்கை பார்க்குதா அப்படின்னே தெரியலை. தமிழ் வந்து நல்லாவே தூங்கிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் லேக் லூயிஸ்க்கு போயிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம லேக் லூயிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீடியோவை நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.